Hi friends, welcome to sivi family vlog. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog பார்க்க போகிறீங்க. இந்த டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக என் மைண்டில் இருந்த டிஷ்ஷு. இதை பண்ணிடணும் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பண்ணாமலே விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து அது ஒரு வழியாக பண்ணிடணும்னு சொல்லிட்டு பண்ணேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப டேஸ்டியான ஃபுட்டு, டிஃபன் அப்படி சொல்லலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் தான் செய்ய போகிறேன். ஆனால் இதில் என்னென்னா rava pongal செய்ய போகிறேன். பொங்கல் பார்த்திங்கன்னா நான் மட்டும்தான் சாப்பிட்றேன் இந்த வீட்டில், வேறு யாரும் சாப்பிட்றது கிடையாது. எனக்கு மட்டும் தனியாக செஞ்சுக்கவும் முடிய மாட்டேங்குது. அதனால் பொங்கலையே நான் தியாகம் பண்ணிட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து ரவையை வச்சு எனக்கு மட்டும் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு காலையில் அவங்க ரெண்டு பேருக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டேன். இவர் வந்து பழைய சாதம் இருந்துச்சு, அவர் சாப்பிட்டாரு. ஸோ அதனால் நான் வந்து இன்றைக்கி வந்து எனக்கு rava pongal செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 4 ஸ்பூன் இது எடுத்துட்டேன். சிறுபருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நெய் ஊற்றி அதை நல்லா வறுக்கும் போது ஒரு மாதிரி நல்ல ஸ்மெல் வரும். வந்ததுக்கப்புறம் தண்ணி விட்டு வேக வச்சுட்டா தனியாக அந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நெய் நிறைய, எண்ணெய் நெய் நிறைய இல்லை, அதனால் எண்ணெய் கொஞ்சம் கலந்து செஞ்சுட்டேன். நெய் நிறையா ஊற்றிட்டு, நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு ரவையை போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. ரொம்ப வறுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லே ஃபுல்லாகவே எல்லா, இப்போ அது உப்புமாவாக இருந்தாலும் சரி, பொங்கலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வந்து ஃபுல்லாகவே டேஸ்ட்டே மாறிடும். அது கேசரியாக இருந்தாலும் சரி. அதனால் வந்துட்டு கொஞ்சம் அந்த கலர் கொஞ்சம் மாறுற மாதிரி ஸ்மெல் வரும் லைட்டாக. அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு நான் இப்போ ஆயில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நெய் இருக்குன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும் இன்னுமே. நான் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் சீரகம், மிளகை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். முழு மிளகு போடாமல் நல்லா இடித்து வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துட்டேன். இது நல்லா சேர்த்ததால் என்னாச்சுன்னா காரம் ரொம்ப அதிகமாக தெரிஞ்சிச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. ஸோ மிளகு, சீரகம், பொங்கலுக்கு என்ன செய்வோமோ அது நார்மல் அதே மாதிரி தான். பச்சை மிளகா, இப்போ பச்சை மிளகா போட்டதால் காரம் இன்னும் அதிகமாகிடுச்சு. அதனால் நீங்கள் செய்கிறீங்க, பசங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒன்று பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிவிடுங்க, இல்லை இப்போ மிளகை வந்து அப்படியே முழுசாகவே போட்டுருங்க. ஏன்னா இடித்து போடும்போது கொஞ்சம் காரம் வந்து நிறையாவே தெரியுது. மிளகு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு லைட்டாக கொஞ்சம் அப்படியே வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு பெருங்காயமும் பெருங்காயத்தூளும் மஞ்சள், இது ரெண்டும் கண்டிப்பாக முக்கியம். அதனால் அதை மறந்துடாதீங்க. அது ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு ஒரு கப்பு ரவைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 3 கப்பு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். ஆல்ரெடி வந்து பருப்பு தனியாக வேக வச்சுட்டோம்ல, அதனால் அதுக்கு வந்து கணக்கு வராதுல்ல. அதனால் ரவைக்கு மட்டும் நான் வந்து ஒரு கப்பு, அந்த ஒரு டம்ளர் ரவை எடுத்தல, அதில் வந்து 3 டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதையே நல்லா தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ரெண்டுத்தையும் சேர்த்துற வேண்டியதான். இதில் வந்து நீங்கள் உப்பு கொஞ்சம் பார்த்துருங்க. உப்பு வந்துட்டு இதில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும், சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்மியாயிரும். அதனால் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ரவையை இதில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதிலே நிறைய தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து உப்புமாக்கு வந்து இந்தளவுக்கு ஊற்ற மாட்டோம்ல, அதனால் உங்களுக்கு இதிலே நல்லா வெந்துடும். குழஞ்சி தான் வரும், உதிரி உதிரியெல்லாம் வராது. குழஞ்சி இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால நான் 3 டம்ளர் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் இது நல்லா இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஸோ ஃபுல்லாகவே சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் அதில் வேக வச்ச பருப்பு ஆல்ரெடி நான் வேக வச்சுருக்கேன், அந்த பருப்பையும் சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் கட்டியாக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் அப்படியே கொஞ்சம் இன்னும் இதுக்கப்புறம் விட்டால் ரொம்ப குழஞ்சிருன்றதால ஆஃப் பண்ணிட்டேன். அதையும் சேர்த்துட்டு மொத்தமாக அப்படியே கிளறிட்டே இருங்க. இந்த கண்டிஷனில் கூட நீங்கள் உப்பு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருக்க மாதிரி தான் உப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி இருக்குன்னா நீங்கள் முந்திரியும் போட்டுக்கலாம். நான் முந்திரி போட்டுக்கல, எனக்கு மட்டும் இப்போ குழந்தைங்களுக்கு செய்ய போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முந்திரி போட்டுப்பேன். எனக்கு மட்டும்ன்றதால நான் முந்திரி போட்டுக்கல. நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதோட இந்த ஒரு மாதிரி கூழ் பதமாக இருக்கும், அந்த கண்டிஷனில் நீங்கள் மூடி வச்சுட்டு போயிடுங்க.
அந்த ஹீட்டுக்கு இப்போ எப்படி இருக்குல்ல, இதே போல் இந்த கண்டிஷன்லேயே மூடி வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா அந்த ஹீட்டுக்கே நல்லா சூப்பராக குழ குழன்னு நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் எடுக்கும் போதுமே எப்படி இப்போ இருக்கோ அதே மாதிரி தான் வரும். கொஞ்சம் லைட்டாக கட்டியாகும், மற்றபடி வந்து ரொம்ப அப்படியே கட் பண்ணி எடுக்கிற மாதிரிலாம் ஆகாது. ஸோ இந்த பதம்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பொங்கல் செம்மையாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு வேர்க்கடலை சட்னி அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து வேர்க்கடலை சட்னி போட நான் வெறுமனே அப்படியே சாப்பிட்டுட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இனிமேல் வந்துட்டு இவங்களை பொங்கலுக்கெலாம் நம்ம வெயிட் பண்ணவே கூடாது. பொங்கல் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அவ்வளோதான் போங்க, நான் வந்து ரவையில் பொங்கல் செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம வந்துட்டு அரிசியில் செய்கிற பொங்கல் மாதிரி எப்பயுமே வராது. இது பொங்கல் ஃப்ளேவர்லேயே நல்லா இருந்தது. உப்புமா அந்த ரவையை வந்து இந்த மாதிரி உப்புமா அப்படி கிச்சடி செஞ்சு சாப்பிடாம இப்படி சாப்பிட்றது நல்லா இருக்குது. ஆனால் பொங்கல் பொங்கல் தான், அரிசியில் செய்கிற பொங்கல் தான், அதுதான் அந்த அதுக்கு ஈடு வந்து இது டேஸ்ட் கிடையாது. ஆனால் செம்மையாக இருந்துச்சு. இதுக்கு சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. அதுக்கப்புறம் முக்கியமாக ஒரு பீரோ பற்றி சொல்ல போகிறேன் உங்ககிட்ட.
அந்த பழைய வீட்டில் வந்துட்டு எல்லாமே வந்து வெளிப்படையாக இருக்கும் ஷெல்ஃபில். அதனால் எது இருக்குது இல்லை அப்படின்றது எனக்கு கிளியராக தெரியும். ஆனால் இந்த பீரோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ன இருக்குன்றதை நானே மறந்துட்டேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது உள்ளே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா அந்த உடச்சக்கடலை, வேர்க்கடலை, அரிசி, சத்து மாவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, துவரம்பருப்பு எல்லாமே இதில் தான் இருக்குது. பயிர் வகைகள் கூட இதில் தான் இருக்குது. ஆனால் எனக்கு என்னென்னா மறந்துடுறேன், நான் அதுக்குள்ளே இருக்குதுன்றதே மறந்துட்டு இங்கே மேலோட்டமாக என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சிடறேன். அதில் என்னென்ன இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அது இல்லாமல் வந்தப்போ வச்சது கிட்டத்தட்ட 3 மாதம் ஆயிடுச்சுன்னு நான் க்ளீனே பண்ணலை. ஸோ ஃபுல்லாக வந்து கிச்சனை வந்து டீப் க்ளீன் பண்ண மேலே இங்கெல்லாம் பண்ணிடுறேன், டெய்லி வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு பண்ணிடுறேன். ஆனால் அதை வந்துட்டு 3 மாதம் ஆயிடுச்சு, இன்னும் பண்ணவே இல்லை. ஸோ அதை பண்ணணும். இங்கே சைடில் ஒரு முடி தெரியுதுல, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், யாராதே துருவன் குட்டி. துருவன் ஏன் பையன் ஸ்கூலுக்கு போகல?
ஜுரம் அடிக்குது.
ஜுரம் அடிக்குதா? ஏன் ஜுரம் அடிக்குது? ஏன் ஜுரம் அடிக்குது? இல்லை யோசிக்கிறான். குழந்தைக்கு ஜுரம் அடிக்குதா, அதனால வந்து அவன் ஸ்கூலுக்கு போகல. அவன்கிட்ட இன்னொரு கொஸ்டின் கேட்கலாமா? உனக்கு பெரியப்பா பிடிக்குமா பெரியம்மா பிடிக்குமா? தெரியல, அங்கே வீடியோவில் தெரியல. இப்போ யாரை பிடிக்கும்?
பெருமா.
பெரியம்மா பிடிக்கும். பெரியப்பா பிடிக்காதா? சொல்லவா பெரியப்பாட்ட? சொல்ல விடமா? எப்படி சொல்லுவானா, 2 பேருமே பிடிக்கும் தான் சொல்லுவான். சரி, நான் அந்த பீரோவில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன், பத்திரமா பிடிச்சிக்கோ. ஸோ பீரோவில் பார்த்தீங்கன்னா இது பீரோனே பேர் வச்சுருக்கோம். ஷெல்ஃபுன்றதை தாண்டி அரிசி, துவரம்பருப்பு, அது காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, இது எல்லாமே இருக்குது. இது பாருங்க, இதுக்கு பின்னாடிலாம் இந்த பாக்ஸ்குள்ளெல்லாம் என்ன வச்சேன்றது எனக்கே தெரியல. துவரம்பருப்புன்னு நினைக்கிறேன். துவரம்பருப்பு, ரேஷன் துவரம்பருப்பு, அது 2 எம்டியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சதும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து முன்னாடியே இருக்கிறதெல்லாம் ரெகுலராக எடுக்கிறது. அரிசி மாவு, சோள மாவு, அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் பாருங்க எடுத்துகிட்டு ஒழுங்காகவே க்ளோஸ் பண்ணுறதே கிடையாது. அப்புறம் வந்து கருப்பு உளுந்து, மொச்சக்கடலை இதெல்லாம் எடுக்கிறதே கிடையாது, அப்படியே தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா புளி எப்பயும் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இது ரெண்டுமே எப்பயுமே எடுத்துடுறது.
அப்புறம் பாதாம் எடுத்துடுறது, கடலைப்பருப்பு இதெல்லாம் எடுத்துடுறது. இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா அரிசி எடுத்துருவேன். இந்த அரிசி எடுத்துருவேன். சத்து மாவு தான் போட்டு வச்சுக்க அதை எடுத்துருக்கேன். கீழே இருக்க வந்து ரேஷன் அரிசி. ஸோ ஆனால் வந்துட்டு சில சமயம் இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்குன்றதே நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் பாதாம் பிசன் வாங்கி வச்சுருக்கோம், அதுவும் மறந்துட்டேன். அதனால் சில இதை உள்ளே பூட்டினதால், அதே போல் ஃபில்டர் காஃபி இந்த ப்ரூக்கு மாறினதால ஃபில்டர் காஃபியும் பத்திரமா அப்படியே இருக்குது. எவ்வளோ இருக்குது பாருங்க, அதுவுமே யூஸ் பண்ணாமல் இருக்கிற. திராட்சை பேக்கெட் அப்படியே இருக்குது, அதுவுமே ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. தேன் பாட்டிலெல்லாம் மறந்தே போயிட்டேன். தேன் பாட்டில் பாருங்க ரெண்டுமே. இது அத்திப்பழ தேன் ஒன்று, இன்னொன்று வந்துட்டு நார்மல் தேன், ரெண்டு தேன் பாட்டில் அதையுமே எடுக்கிறதே கிடையாது, அதுவுமே அப்படியே இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே வந்து கிச்சன் வந்து டீப் க்ளீன் பண்ணணும். அதுக்கு ஒரு நாள் டைம் ஒதுக்கி. இதில் வந்து இது ஃபுல்லாகவே கவர் ஆகிடுறதால என்ன ஆகுது அப்படின்னா, நான் இதெல்லாம் வந்துட்டு வேறு எதுக்குமே யூஸ் பண்ணுறதே கிடையாது. மைக்ரோவன் மேலே வச்சுட்டு தேவைப்படும் போது மட்டும் எடுத்து கீழே வச்சு யூஸ் பண்ணிக்கிறது. இங்கே வந்து கூடை இந்த மாதிரி வச்சுக்கிறது, கீழே வந்துட்டு வெங்காயம் இந்த மாதிரி வச்சுக்கிறேன்னா, ஸோ மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே வந்துடுது. நமக்கு அத்தியாவசிய பொருட்கள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்துட்டு டீ தூள், மஞ்சத்தூள் இந்த மாதிரிலாம் வந்து இங்கேயே இருக்கிறதால டக்கு டக்குன்னு எடுத்து பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கே வந்து ஃபுல்லாக ஷெல்ஃபாக இருக்குமா, நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுவோம். அதனால இது வந்து எனக்கு ஒரு ட்ராபேக் ஆகிடுது. என் மேலே தான் தப்பு, வேறு யார் மேலேயும் ஃபால்ட் இல்லை. ஏன்னா எங்கே என்ன இருக்குன்னு நம்ம தானே பார்த்து வச்சுக்கணும். அந்த விஷயத்தால தான் நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிறேன். ஸோ அதை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு என்னென்ன இருக்குன்றதை பார்த்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் துருவன், எல்லாருக்கும் வந்து பாய் சொல்லிடுவோமா? சொல்லு, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
பாய்.
நீ சொல்லு, உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் சொல்லு.
உங்களை அடுத்த வீடியோ சொல்லிக்கிறேன்.
அது வரைக்கும் பாய் சொல்லு. அது வரைக்கும் பாய் அப்படி சொல்லு. சரி, பாய் மட்டும் சொல்லிடு, பாய் மட்டும் சொல்லிடு, பாய்.
ஹாய்.